த்ரிஷாவுக்காக கூட பேசாத விஜய், இதில் வேலுநாச்சியார் படம் வேறு, எப்பதான் பேசுவீங்க? பரந்த கண்டனம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் குறித்தும் த்ரிஷா குறித்தும் அவதூறாக பேசிய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். தனது பேச்சுக்கு நயினார் நாகேந்திரனும் வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வேலுநாச்சியாரை கொள்கை தலைவராக கொண்ட விஜய் பெண்கள் இழிவாக பேசிய நயினார் நாகேந்திரன் குறித்து மௌனம் காப்பது ஏன் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவரும் நெல்லை எம்எல்ஏவுமான நாகேந்திரன் விஜய் குறித்தும் நடிகை த்ரிஷா குறித்தும் சில கருத்துக்களை தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சிக்கும் போது நடிகை த்ரிஷாவை விட்டு அவர் வெளியே வர வேண்டும் எனவும் பேசினார். நாகேந்திரனின் இந்த பேச்சுக்கள் தமிழக அரசியல் மட்டுமல்லாது திரையுலகிலும் பலத்த கண்டனங்கள் பெற்றது. த்ரிஷாவின் அறிக்கை வெளியான சில நிமிடங்களிலேயே நயினார் நாகேந்திரன் தனது செயலுக்கு வருத்தம் தெரிவித்தார். தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பொறுத்தவரை இதுவரை எந்த தனிநபர் விமர்சனத்தையும் தான் அனுமதித்ததில்லை எனவும் அன்றைக்கு அது தவறி வந்த ஒரு வார்த்தை எனவும் பாஜக மூத்த தலைவர்கள் வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் இது தொடர்பாக தன்னிடமும் பேசியதாகவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூட தனது வீட்டுக்கு வந்தபோது இது குறித்து பேசியதாகவும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். இதுகுறித்து வன்னியரசு பேசும்போது நடிகை த்ரிஷா அவர்களின் தனிப்பட்ட வாழ்வை இழிவுபடுத்தி பேசிய பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் போக்கு வன்மையான கண்டனத்துக்குரியது மட்டுமல்ல, அருவருப்பானது. பாஜகவின் இயல்பே இதுதான் என பேசியுள்ளார். பெண்களை இப்படித்தான் சனாதன கோட்பாட்டின் அடிப்படையில் பாஜக தலைவர்கள் இழிவுபடுத்தி வருகிறார்கள். இந்த அருவருப்பான செயலை எமது தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் கண்டித்துள்ளனர். கொள்கை தலைவராக வீரமங்கை வேலுநாச்சியார் படத்தை மட்டும் போட்டு அரசியல் செய்யும் விஜய் அவர்கள் பெண்ணை தொடர்புபடுத்தி இழிவுபடுத்தும் போது கள்ள மௌனம் காப்பது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ளார். கொள்கை எதிரி பாஜக என வீரவசனம் பேசும் விஜய் அவர்கள் இதுவரை பாஜகவின் எந்த கொள்கையையும் விமர்சித்ததாக கூட தெரியவில்லை. பாஜகவின் கொள்கையை எதிர்க்க திராணி இல்லை என்றும் தன்னை சம்பந்தப்படுத்தி ஒரு பெண்ணை இழிவுபடுத்துவதை எப்படி வேடிக்கை பார்க்கிறார் விஜய் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். பாஜகவை கண்டிக்க அவ்வளவு அச்சமா? தன்னை ஆளாக்கிய சினிமாவுக்கும் தன்னுடன் நடித்த நடிகைக்கும் எதுவுமே செய்யாத விஜய் தமிழ்நாடு மக்களுக்காக ஏதாவது நல்லது செய்யப் போகிறாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.